If anyone, if any Christian can point out to me
One verse anywhere in your Bible, only one statement,
from any version, unequivocal statement,
an ambiguous statement by Jesus,
where Jesus Christ, peace be upon him, himself says, or where he says, worship me, I am ready to accept Christianity today.
I am God,
என் அன்பான சகோதர சகோதரர்களே, இந்த சகோதரன் சொல்வது போல ஜாக்கிர் நாயக் மற்றும் அவருடைய முன்னோடியாக இருக்கிறவர் அவர். இவங்க என்ன சொல்றாங்க ஒரு வார்த்தைன்னா, இயேசு எங்கன்னா ஒரு இடத்துல என்னை வணங்குங்கோ, நான் தான் தேவன், நான் தான் கர்த்தர், வேறு எந்த ஒரு பைபிள் டிரான்ஸ்லேட்ல இருந்தாலும் சரி, நான் தான் கடவுள்னு ஒரே ஒரு இடத்துல நீங்கள் காமிச்சிட்டாலும் நான் உடனே கிறிஸ்டியானிட்டிக்கு மாறிடுறேன். ஒரு இடத்துல, ஒரே ஒரு இடத்துல நீங்கள் காமிச்சிட்டிங்கன்னா நான் கிறிஸ்டியானிட்டிக்கு மாறுறேன்றாரு. ஆனால் ஒரு தவறான ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. கிறிஸ்டியானிட்டின்றது ஒரு மதம் கிடையாது, அது ஒரு வழி, சத்தியத்தை போதிக்கிற ஒரு வழி, இருளிலிருந்து ஒரு மனுஷனை வெளிச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வழி. ஆனால் இவங்க நினைக்கிற மாதிரி அது ஒரு மார்க்கம், மதம் கிடையாது. அது எல்லாரும் தெரிஞ்சுன்னு இருக்கிறது இனி மட்டுமோ அது ஒரு religion, but it is not religion. அது சத்தியத்துக்குள்ளே நடத்தி செல்லக்கூடிய ஒரு வழிதான் கிறிஸ்துவம். கலாச்சாரம் சடங்குகளை கொண்டாடும் இடமில்லை கிறிஸ்துவம் சபையும். ஆவிக்குரியமான வாழ்க்கையிலை வாழ்வதுதான் கிறிஸ்துவம் என்று இவர் புரிந்து கொள்ளட்டும். சரி வாருங்கள், இப்போ நம்ம அவர் கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் சொல்லலாம். இயேசு எங்கேயாவது நான் கர்த்தர், நான் தேவன், என்னை ஆராதிங்கள் என்று சொல்லியிருக்கிறாரா என்று அவர் கேட்கிறார் கேள்வி. அதுக்கு நம்ம வார்த்தைக்கு அந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னால் சில பழைய ஏற்பாடு வசனங்களை இவருக்கு காண்பித்து அதுக்கு அப்புறம் நாம் கடந்து செல்வோம். கர்த்தர் என்னத்தை சொல்லியிருக்கிறார், அவரை ஆராதிக்கணுமா இல்லையா என்று அவர் வாயால் சொல்லியிருக்கிற வசனத்தை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்பாக பழைய ஏற்பாடில் சில வசனங்களையும் நாம் பார்த்துவிட்டு நாம் இவர் கேட்ட கேள்விக்கு செல்வோம். வாருங்கள் என் சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நம்ம அந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் பார்ப்போம். உபாகமம் 6வது அத்தியாயம் வசனம் 4-5 முதல் நம்ம படிப்போம். இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக. இந்த வசனத்தை நம்ம பார்த்தோம். இந்த வசனத்துக்கு மறு ஒரு வசனத்தையும் நாம் பார்ப்போம். இதுக்கு சிமிலர், இதே போல இருக்கிற ஒரு வசனத்தை நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு வசனமாக நான் சொல்லி கொண்டு வரேன். கடைசியில் அவர்கள் கேட்ட கேள்விக்கு இயேசு நான் கர்த்தர் என்று அவர் சொன்ன வார்த்தை நாம் கடைசியில் காண்பிப்போம். இது பற்றி பேசினால், இந்த வசனங்களை கொண்டு பேசினால் மட்டுமே சிலருக்கு புரியும். ஏனெனில் கர்த்தர் யார் என்பது அறிந்து கொள்வோம். வாருங்கள் என் சகோதர சகோதரர்களே.
வாங்க மேற்கொண்டு இந்த ஒரு வசனத்தையும் படிப்போம். 2வது சாமுவேல் 7வது அத்தியாயம் 22வது வசனத்தை நம்ம மேற்கொண்டு படிப்போம் வாருங்கள். ஆகையால் தேவனாகிய கர்த்தரே, நீர் பெரியவர் என்று விளங்குகிறது. நாங்கள் எங்கள் காதுகளால் கேட்ட சகல காரியங்களில் படியே தேவருக்கு நிகரானவன் இல்லை, உம்மை தவிர வேறொரு தேவனும் இல்லை. மேலும் ஒரு வசனத்தை பார்ப்போம் வாருங்கள். கர்த்தர் யார் என்பது உபாகமம் 4வது அத்தியாயம் 35வது வசனம். கர்த்தரே தேவன், அவரைத் தவிர வேறு ஒருவன் இல்லை என்பதை நீ அறிந்து கொள்ளும்படிக்கு உனக்கு இவை காண்பிக்கப்பட்டது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? கர்த்தரே ஒருவரே தேவன், அவர் ஒருத்தர் தான் தேவன் என்றும், கர்த்தர் தான் தேவன் என்றும், தேவன் தான் கர்த்தர் என்றும் இந்த வசனம் நம்மளுக்கு தெளிவாக சொல்லுது. இதுக்கு மேலே நான் விளக்கி இன்னொரு வசனத்தை சொல்கிறேன், அதுக்கப்புறமா நீங்கள் பாருங்கள். மேல் ஒரு வசனத்தை பார்ப்போம். உபாகமம் 4வது அத்தியாயம் 39வது வசனத்தை நம்ம இப்போ பார்ப்போம். இன்றே அறிந்து உன் இருதயத்தில் நிறுத்திக்கொள், மேலும் வானத்தில் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன், கீழ் பூமியிலும் அவரே, அவரை தவிர வேறு ஒருவனும் இல்லை. வாங்கள் என் சகோதர சகோதரர்களே, இப்பொழுது ஆரம்பிக்குவோம். இயேசு தன்னை ஆராதிக்கபடியாகவும் தன்னை வணங்கும்படியாகவும் எங்காவது சொல்லியிருக்கிறாரா என்று சில பேர் கேட்கிற கேள்விகள் உண்டு. ஆனால் இப்பொழுது நம்ம பார்ப்போம். மேத்யூ புஸ்தகத்தில் 22வது அத்தியாயம் 37வது வசனத்தை நம்ம பார்ப்போம். இயேசு என்ன சொல்கிறார் அங்கு என்பது நாம் இந்த வசனத்தை படித்து பார்த்து அப்புறம் சொல்கிறோம் இயேசு என்ன சொன்னார் என்று. வாருங்கள் போகுவோம். மேத்யூ புஸ்தகம் 22வது அத்தியாயம் 37வது வசனத்தை நாம் பார்ப்போம் இப்பொழுது. தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூர்வாயாக. இந்த வசனத்தை ஏன் ஆண்டவராகிய கர்த்தர் அப்படி சொல்றாருன்னா, உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் நீ அவர் ஆராதிக்கணும் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். இதுக்கு அப்புறமா தான் இயேசு என்ன சொன்னார், அவரை ஆராதிக்க சொன்னாரா இல்லையா, அவர் வாயிலேன்ட்டுன்னு அவர் யாருன்னு சொன்னாருன்ட்டுன்னு இப்போ நம்ம அந்த ஜாக்கிர் நாயக்குக்கும் அவங்களோட எஜமானனாகிய பிரதருக்கும் சொல்லலாம். இதோ இப்பொழுது அந்த வசனத்தை பார்ப்போம். ஆண்டவராகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தரும் உலகத்தின் இரட்சகரும் உன்னதமான தேவனும் யெகோவா மண்ணுலகத்துக்கு மாம்சமாய் வந்தபோது அவர் யார் என்று தன்னோட சீஷரிடத்தில் சொல்வதை நாம் பார்க்கலாம். நீங்கள் என்னை போதகர் என்றும் என்னை ஆண்டவர் என்று சொல்கின்றீர்கள். நீங்கள் சொல்கிறது சரியே, நான் அவர்தான்.
பார்த்தீர்களா என் சகோதர சகோதரிகளே, அவர் சொல்கிறார், ஆம், நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்கிறீர்கள், ஆம், நான் அவர்தான் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் இதுக்கு முன்னால் கர்த்தரே தேவன், இஸ்ரவேலே கேள், ஒருவரே தேவன், இஸ்ரவேலே கேள், அவர்தான் தேவன் என்று நான் அந்த வசனங்களை காமிச்சேனாக்கா, இஸ்ரவேலே கேள், கர்த்தர் ஒருவரே, அவரே தேவனாகிய கர்த்தர், அவரே நித்திய பிதாவும் சமாதானத்தின் தேவனும் இருக்கிற இயேசு. இன்றைக்கு நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். யாராவது உங்களிடத்தில் இப்படியாப்பட்ட கேள்வி கேட்டால் சொல்லுங்கள், ஆம், இயேசு சொல்லியிருக்கிறார், நானே கர்த்தர் என்று. இதுதான் அவங்களுக்கு கொடுக்க போகிற ஒரு பதிலாக இருக்க போது. தேவனாகிய கர்த்தரை ஆராதினாக்கா அப்போ இவர் யார்? இவர் சொல்கிறார், ஆம், நான் தான் அவர் அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஆராதிக்க வேண்டியது இவரை தான். அவரே சொல்கிறாரு என்னை ஆராதிங்கள் என்று. அதுக்கு தான் நான் மேத்யூ சாப்டர் 22:37 சொன்னேன், உன் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் பலத்தோடும் ஆத்மாவோடும் நீ ஆராதிக்கணும்னு. இங்கே சொல்கிறாரு, ஆம், நான் தான் கர்த்தர் என்றாரு. அப்போது அவர் வாயில் சொல்லலையா, என்னை போதகர் என்றும் என்னை கர்த்தர் என்றும் என் ஆண்டவர் என்றும்? சில ஒரு வார்த்தைங்களில் ஒரு டிரான்ஸ்லேட்டில் இருக்குது, என்னை கர்த்தர் என்றும் நீங்கள் சொல்கிறீர்கள் என்று. இப்போ ஜாக்கிர் நாயருக்கு சொல்லுங்க, ஆம், இயேசு சொல்லியிருக்கிறார், யோவான் 13:13 வசனத்தில் சொல்லியிருக்கிறார், ஆம், என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்று சொல்கிறீர்கள், நான் அவர்தான் என்று. இப்போ நீங்கள் சொல்லுங்க பிரதர். ஏன் இந்த ஒரு வார்த்தையை நான் இப்படி சொன்னேனாக்கா, இஸ்ரவேலுக்கு ஒருத்தர் தான் கடவுள், ஒரே ஒருத்தர் தான் கடவுள் இயேசு. இவங்க முஸ்லீம் சொல்கிற மாதிரி அவர் ஒரு நபியாக இருந்தாலும் அவர் தீர்க்கதரிசியாக இருந்தால் தேவனை ஆராதிங்கோ, தேவனை நேசிங்கன்னு தான் சொல்லியிருக்குவார். தன்னை தானே ஆராதின்னு சொல்லியிருக்க மாட்டார், தன்னை தானே கர்த்தர்ன்னு சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா இஸ்ரவேலை கேள், உனக்கு ஒரே தேவன் தான் சொல்கிறபடியே. ஏசாயா 45வது அத்தியாயம் 5வது வசனம் பார்ப்போம். நானே கர்த்தர், வேறு ஒருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை. அப்படி சொல்லும் போது வேறு ஒரு கர்த்தரும் இல்லை, வேறு ஒரு தெய்வனும் இல்லை. அப்போ இங்க ஆண்டவராகிய கர்த்தர் போதகராகவும் அவங்களுடைய பிதான்றபடி இவங்க சொல்ற மாதிரி பிதா பத்தி சாட்சி சொல்ல வந்திருந்திருந்தா என் கர்த்தர் உண்டு, என் தேவன் உண்டு என்று சொல்லியிருக்கலாம். ஆனா இங்க வசனம் என்ன சொல்கிறது? என்னை தவிர வேறு கர்த்தரும் இல்லை, என்னை தவிர வேறு தேவனும் இல்லை, நான் ஒருவனே என்று அவர் சொல்லும் போது இங்கே இதே ஆண்டவர் சொல்றாரு, ஆம், நீங்கள் என்ன குருவென்றும் கர்த்தர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்கிறீர்கள், ஆம், நான் அப்படியாப்பட்டவனே, நானே குருவும் நானே ஆண்டவரும் ஆயிருக்கிறேன் என்றார். என் அன்பான சகோதரர்களே, இந்த வசனத்தை உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். எல்லா ஜாதி ஜனங்களுக்கும் காண்பிக்கும், முக்கியமாக முஸ்லீம்களுக்கு காட்டுங்கள். ஆண்டவர் தன்னை கர்த்தர் என்று சொல்வதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். கர்த்தரை உங்கள் எல்லோரையும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருப்பவர்களை ஆசீர்வதிக்கட்டும். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அநேக ஜனங்களுக்கு இதை அனுப்பி வைங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.